வாருங்கள், நாம் சற்று நமது பார்வையை இந்த மணப்பெண்ணின் மீது திருப்புவோம். என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? இவர்தான் சாரதா, ராமனின் பால்ய சிநேகிதி. இப்பொழுது ராமனின் தர்மபத்னியாக போகிறாள்.
நான் சொல்றத காதுல போட்டுக்க இங்க யாருமே இல்லையா?
ஐயோ அம்மா, பாத்து, ஐயோ பாத்து, தூக்குங்க. என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
வாமா வாமா, எழுந்துருமா, எழுந்துரு.
தூக்குங்க. ராமன் தனக்கு கல்யாணம் வேண்டாம் என்று ஓடிவிட்டான். அட, இவ்ளோதானே? ராமன் தனக்கு கல்யாணம் வேண்டாம் என்று ஓடி ராமன் கல்யாணம் வேண்டாம் என்று ஓடிவிட்டானா? போச்சுங்க போச்சுங்க, என்னோட கனவு பாழா போச்சுங்க, போச்சே.
பண்டிதர்களில் சிறந்தவர், பெரும் ஞானி, மகா வித்வான், முற்றும் அறிந்தவர், சகல வேதங்களையும் கரைத்து குடித்தவர், புலமையிலும் வல்லமையிலும் விஜயநகரத்திற்கு புகழ் சேர்த்தவர் ஸ்ரீ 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 பண்டிதர் ராமர் தர்பாருக்கு வருகை தருகிறார். பண்டிதர் ராமர், பண்டிதர் ராமர், பண்டிதர் ராமர், பண்டிதர் ராமர், பண்டிதர் ராமர், பண்டிதர் ராமர், பண்டிதர் ராமர்.
பண்டித ராமர்
என்னவென்று இவரை புகழ்வேன்? வார்த்தைகளுக்கு பஞ்சமாகிவிட்டது.
மனித உடலில் மண்ணில் தோன்றிய மகாத்மா.
புலமையில் இவரை வெல்வதற்கு எவர் இருக்கிறார் அம்மா?
இவர்தான் இணையில்லா அஷ்ட திக்கஜர் ராமா.
பண்டித ராமர் பண்டித ராமர் பண்டித ராமர்.
ராமா காப்பாத்து, உன் பட்டுவை காப்பாத்து ராமா. ஏ சோம்பேறி, எழுந்திரு. இவ்ளோ புலம்புற உன் காதுல விழலையா? இந்த ஆடு என்ன போற தின்னதுக்கு அப்புறம் தான் நீ என்ன வந்து காப்பாத்துவியா?
இதுதான் ராமனின் குடுமி, பேரு பட்டு. இது பேசுவது ராமனுக்கு மட்டும்தான் கேட்கும். இக்கட்டான சூழ்நிலைகளில் ராமனுக்கு இது எச்சரிக்கை விடுக்கும்.
இன்னும் ரெண்டு நிமிஷம் தாமதம் ஆயிருந்தா அநியாயமா இந்த ஆட்டோட பசிக்கு நான் பலியாயிருப்பேன்.
எது எது எப்போது நடக்குமோ அது அது அப்போது நடக்கும். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் பிறகு எதற்கு அந்த பெருமான்? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதமாக கூடும். காலம் கனியும் வரை காத்திருந்தால் இல்லையடா அவனை விட அதிர்ஷ்டசாலி.
அதுக்குன்னு இப்போ
சரி, அதை விடு, நான் பசியில பரிதவிக்கிறேன்.
பசி எடுத்தா உன் ரெண்டு கையால அந்த மாம்பழத்தை பறிச்சு தின்ன வேண்டியதுதானே?
கனியை பறித்து இயற்கையை அவமதிப்போமா?
இயற்கையை அவமதிக்கிறதா?
பிறகு என்ன? இறைவனின் நியதிப்படி அனைத்திற்கும் அழிவு நிச்சயம். இந்த பழத்தின் காலம் முடிந்ததென்று இதன் நிறமும் ரூபமும் தெளிவாக சொல்கிறது. இது தானாக கனிந்து என் மடியில் விழப்போகிறது. இயற்கை தானே செய்ய போகும் காரியத்திற்கு நான் ஏன் இடையூறாக இருக்க வேண்டும்?
உன்னை போன்ற ஒரு சோம்பேறிக்கு நான் குடுமியாக இருப்பதில் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்.
வெட்கப்பட வேண்டியது நான். ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு அரச குடும்பத்தில் இளவரசனாக பிறக்க வேண்டிய நான் இங்கு பிறந்தேன், இந்த தெனாலி கிராமத்தில் ஆட்டு மந்தையின் நடுவே. இப்பொழுது புரிந்ததா? சரி விடு, நான் சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டும்.
உன்னுடைய ஓய்விற்கு ஓய்வில்லை ராமா. அதோ பார், உன்னை அழைத்து போவதற்கு அந்த யமதூதன் வருகிறான்.
என்ன உன் நண்பன் சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. மத்தவங்களை விட உனக்கு சாரதாவை நினைத்தும் கவலை இல்லையா? இப்படி திருமணம் செய்யாமல் ஓடி வந்து விட்டாயே, அவள் மனம் என்ன பாடுபடும் தெரியுமா?
தெரியும் தெரியும். ஒருவராவது எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்டார்களா?
ஏன், நீயும் சாரதாவும் சின்ன வயது நண்பர்கள் தானே?
நீதானே கூலினாய் நான் சாரதாவை மிகவும் காதலிக்கிறேன்னு.
கூறினேன் குண்டப்பா, கூறினேன். ஆனால் காதலுக்கும் கல்யாணத்திற்கும் இடையே வெகு தூரம். உன்னை ஒன்று கேட்கட்டுமா? இவ்வுலகில் விலைமதிக்க முடியாத பொருள் எது?
அம்மா சைல நெய்லட்டு
திருமாங்கல்யம். அதை அவள் கழுத்தில் கட்டியவுடன் என் கதை முடிந்துவிடும். அவளுக்கு என்ன, கட்டிய தாலியை சுமந்து கொண்டு சந்தோஷமாக இருப்பாள். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவள் பாரத்தை சுமந்து கொண்டு வாழ வேண்டியவன் நான் தானே.
லாமா
என்னை பேசவிடு குண்டப்பா, பேசவிடு. அம்மா என்னை வீட்டை விட்டு துரத்திய போதெல்லாம் அவள் தான் எனக்கு அடைக்கலம் கொடுத்தாள். எனக்கு செலவுக்கு பணம் தேவைப்பட்ட போது அவள் பிசுனாரி தந்தைக்கு தெரியாமல் அவள் தான் பணம் கொடுத்தாள்.
லாமா,
பேசாதே. நான் ஆபத்தில் சிக்கிய போதெல்லாம் என்னை காப்பாற்றி உதவி செய்தாள். அதற்கு நான் என்ன கைமாறு செய்ய வேண்டும்? நீயே சொல், என்ன செய்யட்டும்? என் வாழ்க்கையை தியாகம் செய்து குடும்பம் நடத்தட்டுமா?
பின்னால் திரும்பி பாழலாமா?
எதற்காக நான் பார்க்க வேண்டும்? அந்த சாரதா என்னை என் பின்புறமா நிற்கிறாள்.
அதுதான் உண்மை.
உண்மையாகவா?
ம்
சாரதா, நீ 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 எப்போது வந்தாய்? நீ வந்தது எங்களுக்கு தெரியாது இல்லையா? ஆஹா, இவ்வுடையில் எவ்வளவு அழகாக இருக்கிறாய். அழாதே அழாதே, உன் அழுமுகத்தை யாராலும் பார்த்து சகிக்க முடியாது.
தூக்குங்க. நான் சொன்னது அவனை அல்ல. என் முந்தானையை எடுத்து என் கழுத்தில் போட்டு அந்த மரத்தில் தூக்கிடுங்கள். இந்த வாழ்க்கை வாழ்வதை விட சாவதே மேல்.
எதற்கு இப்போது அழுகிறாய்? செய்த தவறுக்கு தான் உன்னிடம் மன்னிப்பு கேட்டேனே.
எப்பொழுது?
கேட்கவில்லையா? சரி, இப்போது கேட்கிறேன். என்னை மன்னித்து விடு, தவறு செய்து விட்டேன். எனக்கு கல்யாணம் என்று சொன்னதும் பயந்து விட்டேன். ஓடி ஒளிய வந்தேன். இல்லையெனில் நீதான் அறிவாயே. உன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றேன். என் திருமணமும் உன்னோடுதான் நடக்கும்.
இப்பொழுது காதலித்து புண்ணியம் இல்லைலாமா? கல்யாண முகூர்த்தம் தான் தவறி விட்டதே. அந்த புரோகிதலும் எப்பொழுதோ ஓடிலப்பால்.
ஏம்மா என்னை இப்படி கட்டி போட்டு இம்சப்படுத்துறேன்? அந்த tenali raman நிச்சயமா இங்க வரமாட்டான். இந்த உலகத்துல உங்களை மாதிரி அம்மா இருந்தா யாரா இருந்தாலும் ஓடி போயிருப்பாங்க. tenali raman என்ன விதிவிலக்கா?